பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய கண்களை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லி நம்மை செம்மையான வழியில நடத்த விரும்புகிறார். வெற்றியான பாதையில, நேரான பாதையில நடத்த விரும்புகிறார். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். உன்னுடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. என்று சொன்னால் அதை நேர்படுத்த விரும்புகிறார். அங்க இருக்கக்கூடிய கோணல்களை எல்லாம் நீக்கி செம்மையான வழியில நடத்த விரும்புகிறார். தாறுமாறுகள், பாவ வழிகள், உலகத்தினுடைய மாயை, பொய்யான வழிகள், இருளான பாதைகள், மரண இருளின் வழிகள், அதையெல்லாம் விட்டு நீக்கி செவ்வையான பாதையில, ஜீவ ஒளி நிறைந்த அந்த பாதையில, கர்த்தரால வழி நடத்தக்கூடிய பாதையில நம்மை நடத்த விரும்புகிறார். அதற்காக கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நம்முடைய பாதைகளில் எல்லாம் கர்த்தரை நாம் நினைத்து கொள்ளும்படிக்காக அவர் சொல்லுகிறார். இப்ப என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? வேலைக்கு போகும்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, அல்லது பிரேக் டைமில் கொஞ்சம் ஓய்வு கிடைத்த பொழுது இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அல்லது வீட்டில் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு அலுவலாக நீங்கள் சென்றிருக்கலாம். இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, அந்த இடத்துல, அந்த பாதையில, அந்த வழியில அவரை நாம் நினைக்க வேண்டுமாம். பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்குமாக நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவரை நினைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லும் பொழுது, நம்முடைய அந்த பிஸியான இந்த உலக வாழ்க்கையில கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிறத கூட மறந்துட்டு, பல நேரங்களில் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்கிறதை கூட மறந்துட்டு உலக காரியங்களில் மூழ்கி போய்விடுகிறோம். நம்முடைய பிரச்சனைகளில், போராட்டங்களில் நம்ம மூழ்கி போய் விடுகிறோம். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லி அதை ஞாபகப்படுத்துகிறார். உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்து கொள்வாயாக என்பதாக. அப்பொழுது அவர் உன் வழிகளை செவைப்படுத்துவார். அப்போ எப்படி நினைத்து கொள்ளுகிறது? ரெண்டு விதமாக அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒன்று, கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய நினைவுகளில் நம்ம கொண்டு வர வேண்டும். வேலை ஸ்தலத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, அல்லது கடை தெருவில் நம்ம இருக்கிறோம், அல்லது ஏதோ ஒரு காரியமாக நம்ம போயிருக்கிறோம். அப்போது இன்றைக்கு காலையில் நான் என்ன காரியத்தை வாசித்தேன், அல்லது நேற்றைய தினத்தில் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து நான் எதை கற்றுக்கொண்டேன், ஏதாவது ஒரு வாக்குத்தத்தம் எனக்கு கொடுத்திருந்தாரா, ஏதோ ஒரு காரியத்தை எனக்கு கண்டித்து உணர்த்தி இருந்தாரா, நான் வந்து தீர்மானம் பண்ணி ஒழுங்குபடுத்த வேண்டிய காரியத்தை ஏதாவது எனக்கு அவர் சொல்லி கொடுத்திருந்தாரா, அவருடைய வார்த்தையிலிருந்து ஏதாவது பிரின்சிபிள்ஸ், ஏதாவது வாழ்க்கை நியதிகளை எனக்கு கற்றுக் கொடுத்திருந்தாரா, நான் வாசித்த வேத பகுதியிலிருந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி ஏதாவது ஒரு வெளிப்பாட்டை நான் பெற்றுக்கொண்டேனா அப்படி என்கிறத அந்த நினைவில் கொண்டு வரும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். அப்படி கொண்டு வரும்பொழுது நான் கர்த்தரை நினைவு கூறுகிறேன். அப்போ அவர் என் பாதைகளை நான் இடது புறமும் வலது புறமும் சாயாம, பாவ வழிகளில் இருளான காரியங்களை நான் சென்று விடாமல், அல்லது துன்மார்க்கருடைய வழிகளில் பரியாசக்காரருடைய வழிகளில் நான் சென்று விடாமல் என்னை அவர் காத்து கொள்ளுகிறார், என்னுடைய வழிகளை செவைப்படுத்துகிறார். ரெண்டாவது, அதை எப்படி புரிந்து கொள்கிறோம்? கர்த்தரை நினைவு கூறுகிறதுன்னு சொன்னால் அவருடைய பிரசன்னத்தை நான் நினைவு கூறுகிறது. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார், எனக்கு துணையாளராக, எனக்கு பக்க பலமாக, பரிசுத்த ஆவியானவராக என்னோடு கூட அவர் இருக்கிறார். இப்போ நான் உட்கார்ந்து கொண்டு இருக்கிற இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார். நான் வேலை செய்கிற இடத்துல அல்லது வீட்டில் இருக்கிற என் கூட இருக்கிறார். என்னுடைய செய்கைகளை எல்லாம் அவர் கண்ணோக்கமாக இருக்கிறார். எதற்காக? என் கால்கள் பிசகி போய்விடக்கூடாது, என் வழியின் மேல் அவர் நோக்கமாக இருக்கிறார். ஏன்னு சொன்னாக்கா நான் பாதை மாறி போய்விடக்கூடாது என்பதற்காக, எனக்கு ஆலோசனை கொடுப்பதற்காக. அப்போ நம்ம உரிமையோடு ஆண்டவரிடத்தில் கேட்கலாம், ஆண்டவரே இந்த காரியத்தை நான் செய்ய போகிறேன், எனக்கு இதில் ஆலோசனை கொடுங்க, உம்முடைய நன்மை இதில் விளங்க வேண்டும், எனக்கு இதில் வெற்றியை தாங்க, இது நான் போய்கொண்டிருக்கிற இந்த காரியத்தில் உம்முடைய ஆளுகை இறங்கி வர வேண்டும், நான் படித்து கொண்டிருக்கிற இந்த பள்ளிக்கூடத்தில் உம்முடைய பிரசன்னம் என் மேலே இறங்கி வர வேண்டும், நீர் என் கூட இருக்கிறீர் அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோடு கூட அந்த சின்ன சின்ன வார்த்தைகள் மூலியமாக அந்த உறவை ஏற்படுத்தி கொள்ளும்படிக்காகத்தான் அந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்போ நான் எந்த காரியத்தை செய்தாலும், எந்த இடத்துல நான் இருந்தாலும், எதை குறித்து நான் பேசினாலும் அதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் முன்னிலையில் வைத்து பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக நான் செய்யும்படிக்காக அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இல்லையா, நான் பேசுகிற காரியம், நான் சந்திக்கிற ஒரு நபர், அல்லது நான் போய் கொண்டிருக்கிற இந்த இந்த வேலை, இது தேவனுடைய சித்தமாக இருக்கிறதா, தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா, இதை நான் செய்கிறதன் மூலியமாக தேவன் மகிமை அடைவாரா, அதை நினைவில் கொண்டு வரும்படிக்காக சொல்லுகிறார். ஏன்னு சொன்னால் அவர் பரிசுத்தமான தேவன், அவர் என்னோடு கூட என்றென்றைக்குமாய் இருக்கும்படிக்காக எனக்குள்ள வந்து தங்கி இருக்கிறார். இந்த சத்தியத்தை நம்ம மறந்து விடும் பொழுதுதான் தேவன் எங்கேயோ தூரமாக இருக்கிறாரு, அவர் நாச்சிகம் ஆலயத்துக்கு போனால் அங்கே தான் இருப்பார் அப்படிங்கிறது போல அநேக நேரங்களில் தேவனுக்கு பிரியமில்லாத பாதைகளில், பிரியமில்லாத வழிகளில், பிரியமில்லாத தீர்மானங்களை எடுத்து அப்படி பாவ காரியங்களில் சென்று விடக்கூடிய சூழ்நிலை வந்து விடுகிறது. அப்போ என்னுடைய பாதைகள் கோணலாக ஆகிவிடுகிறது, என் வழிகள் பிசகி போய்விடுகிறது, என் கால்கள் தடுமாறி கீழே விழுந்து போய்விடுகிறேன்.
அல்ல, இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், உன் வழிகளெல்லாம் நீ கர்த்தரை நினைத்து கொள்வாயாக, அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார், உங்களை வெற்றியான பாதையில நடத்துவார், நீதியான பாதையில நடத்துவார், பரிசுத்தமான வழியில நம்மை அவர் நடத்துவார். இன்றைக்கு நம்ம ஒப்பு கொடுத்து எல்லாருமா ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இதோ இந்த உலக அலுவல்களில உலக காரியங்களை நாங்கள் மூழ்கி பல நேரங்களில் நீர் எங்களோடு கூட வாசம் பண்ணுகிற தேவன், இம்மானுவேலராக எங்களோடு என்றென்றைக்குமாய் தங்கி இருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாக நாங்கள் இருக்கிறோம் என்கிறதையே நினைவு கூறாமல் மறந்து போய்விடக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை அனுப்பி, வசனத்தை அனுப்பி உம்மை நினைவு கூறும்படிக்காக எல்லா நேரத்திலையும் எல்லா நாளும் காலையிலையும் மாலையிலையும் மதியத்திலையும் வீட்டில் இருக்கும் பொழுதும் வெளியில் இருக்கும் பொழுதும் எல்லா நேரத்திலையும் உம்மை நினைவு கூறும்படிக்காக நீர் சொல்லுகிறீர். அப்படியாக எங்கள் வழிகளிலே உம்மை நினைவு கூறும்படிக்காக எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். உம்முடைய கிருபையை தருவீராக. எங்கள் பாதைகளை எல்லாம் நீர் செவ்வைப்படுத்துங்க. அதில் இருக்கக்கூடிய கோணல்களை எல்லாம் நீக்கி போடுங்க. உமக்கு பிரியமில்லாத வழிகள் எது இருந்தாலும் அதை நீர் எடுத்து போட்டு ஜீவ பாதையில நீர் எங்களை வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.